வணக்கம், SM CARS Tiruppur. நம்ம SM CARS showroom Tiruppur to Kangeyam ரோட்டில் RAKIYAPALAYAM பிரிவு மார்க் ஃபர்னிச்சர் அருகாமையில் உள்ளது. நாம் இந்த வீடியோவில் 75,000த்துல இருந்து 6 லட்ச ரூபா பட்ஜெட் வரை இருக்க ஹேட்ச்பேக் கார்ஸ் கலெக்ஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் ஹுண்டாய் i20ங்க, 2017 மாடல், ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க, அஸ்டா மாடலுங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக அப்படியே இருக்குங்க. டயர் கண்டிஷனும் சூப்பராக இருக்குங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag, alloys, ABS, inbuilt music system எல்லாமே வந்துடுதுங்க. i20 petrol manual 2017 மாடலுங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் மாருதி செலிரியோங்க. 2019 சிங்கிள் ஓனர் ஆட்டோமேட்டிக் காருங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, VXI வேரியண்ட்டுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்குங்க. பாடி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் சூப்பராக, புது சீட் கவர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடுதுங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோட. மாருதி செலிரியோ ஆட்டோமேட்டிக் காருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா கேட்குறாங்க. 4 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் மாருதி ஏ ஸ்டாருங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் காருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. பாடி கண்டிஷன்லாம் நீட்டாக ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows வந்துடுதுங்க. ஆண்ட்ராய்டு செட் புதுசாக போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட் ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டிங்க ஏ ஸ்டார். வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள் SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் செவர்லெட் பீட்டுங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர், டீசல் காருங்க.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. பாடி லைன்லாம் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர்லேயும் வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாம் வந்துருங்க. செவர்லெட் பீட்டுங்க. 2014 மாடல், டீசல் மேனுவல் காருங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur. Car Datsun ரெடிகோங்க. 2019 model, ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் காருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. பாடி லைனும் நல்லா இருக்குங்க நீட்டாக. உள்ள சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக ஒரிஜினாலிட்டியோட இருக்குங்க. வண்டியில் வர ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாம் வந்துடுதுங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறாங்க. ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க இந்த வண்டிக்கு. விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் ரெனால்ட் குவிட்டுங்க. 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் 12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. உள்ள சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, air bag எல்லாமே வந்துடுதுங்க. வெறும் 12,000 கிலோமீட்டர் ஓடின குவிட்டு 2020 மாடலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா கேட்குறாங்க. விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் ரெனால்ட் குவிட்டுங்க. 2020 மாடல், வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் காருங்க. டயர் கண்டிஷன், பாடி லைன் எல்லாமே நீட்டாக சூப்பராக அப்படியே இருக்குங்க. வண்டியில் சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடுதுங்க. ரெனால்ட் குவிட்டு பெட்ரோல் காருங்க. வெறும் 40,000 ஓடுனதுங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்க. SM CARS Tiruppur. Petrol Nissan Micra 2017 model, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. பாடி லைன் நீட்டாக இருக்கும்.
AC, power steering.
இன்டீரியர்லேயும் பார்த்தீங்கன்னா சீட் கவர் தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடுதுங்க. நிசான் மைக்ரா பெட்ரோல் 2017 மாடல் மேனுவலுங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்க. SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் ஃபியட் புன்டோ 2013 மாடல், 14 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா 70% நல்லா இருக்குங்க.
இன்டீரியரில் சீட் கவர்ஸ் நீட்டாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag எல்லாம் வந்துடுதுங்க. சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur. வெறும் 24,000 ஓடி இருக்க ரெனால்ட் குவிட் கிளைம்பர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் காரு, 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய காருங்க. ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. உள்ள சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. Four wheels, alloy wheel, top end மாடலுங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடுதுங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோட புத்தம் புதுசாக ஷோரூம் கண்டிஷனில் ஒரு வண்டி இருக்குங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓட்டி பழகக்கூடிய காருங்க. Low budget car, Maruti 800, Maruti ஜென்னுங்க. இந்த மாருதி 800 வந்து பார்த்தீங்கன்னா 2004 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குங்க. பெட்ரோல் வித் கேஸ் வரக்கூடிய காருங்க. 20 கிலோமீட்டர், குறைஞ்சது 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய காருங்க. உள்ள சீட் கவர் எல்லாமே வந்து நீட்டாக அப்படியே இருக்குங்க. மாருதி ஜென் 2003 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதுவும் குறைஞ்சது 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. பியூர் பெட்ரோலுங்க.
சீட் கவர்லாம் நல்லா இருக்கும்.
சீட் கவர் எல்லாமே நீட்டாக அப்படியே இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ரெண்டு வண்டி இருக்குங்க. மாருதி 800ஓட விலை வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்குறாங்க. ஜென்னோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், அனுசரித்து தரோம். விசிட் பண்ணி பாருங்க. SM CARS Tiruppur. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கார் மாருதி வேகனாருங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. VXI வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, inbuilt music system வந்துடுதுங்க. வெறும் 48,000 ஓடி இருக்குங்க. Proper company service record, well maintained ஒரு சூப்பரான காருங்க. மாருதி வேகனாருங்க. 2012 மாடல், 48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். விசிட் பண்ணி பாருங்க. SM CARS Tiruppur. நம்ம பார்க்கக்கூடிய கார் ஹுண்டாய் i20ங்க.
2019 மாடல். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. அலாய் வீல்ஸு, டயர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag, central lock, ABS எல்லாமே வந்துடுதுங்க. i20 2019 petrol manual காருங்க. இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 5 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க. விசிட் பண்ணி பாருங்கள். SM CARS Tiruppur.